வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்கள் மனதில் எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்கள் வினாக்களாக வந்திருக்கிற நிலையில அத்துணை வினாக்களுக்கும் விடையளிக்கும் விதமாக சமர்ப்பிக்கப்படுகிற விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாறு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அறிவியல் பூர்வமாக வழங்கப்படும் ஆய்வறிக்கை. அந்தமான் கடற்பகுதிகளில் தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் தெற்கு பகுதியில் உருவாகி இருக்கிறது காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி. தமிழ்நாட்டின் கடலோரத்தை ஒட்டிய வளிமண்டலத்தில் கீழடுக்கு சுழற்சி ஒன்றும் நீடிக்கிறது. இந்த நிலையில் வடமேற்கிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்தும் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியிலிருந்தும் வடமேற்கு உயரழுத்த காற்று உள்ளே நுழைய அது வெப்பமடைந்து நீராவியை மேலெழுப்பி மேலெடுப்பி மேலடுக்கிலே தமிழ்நாடு வழியாக அந்தமான் கடற்பகுதி நோக்கி பயணிக்க, வங்கக்கடலோரம் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி குளிர்விக்க, அரபிக்கடலிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் நுழையும் கேரளா கர்நாடகா வழியாக நுழையும் அந்த குளிர்விக்கும் காற்று குளிர்விக்க, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடக்கி தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கி வங்க கடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலை நெருங்கி வந்துவிட்டது. நேற்றைக்கு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில் தொண்ணூத்தி ஐந்து மில்லி மீட்டரும், ஈரோடு மாவட்டம் சங்கரபாளையம் அறுபத்தி ஒன்பது மில்லி மீட்டரும், நெல்லை மாவட்டம் கங்கை கொண்டான் பகுதி ரெண்டில் அறுபத்தெட்டு மில்லி மீட்டரும், காளையார் கோவில் ஐம்பத்தி ஏழு மில்லி மீட்டரும், அதன் அருகே இருக்கக்கூடிய கொல்லங்குடியில் எழுபத்தோரு மில்லி மீட்டரும், கரூர் ஆனைப்பாளையத்தில் ஐம்பத்தி ரெண்டு மில்லி மீட்டரும், ஈரோடு கொடிவேரி நாற்பத்தி ரெண்டு, ஆண்டிப்பட்டி தேனி நாற்பத்தி மூன்று, மேலும் ஏசிஎஸ் மில் வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு, திருப்பூர் மாவட்டம் வட்டமலைக்கரை ஓடை நாற்பது மில்லிமீட்டர் என்று மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில இது தொடக்கமே, இது ஒரு சாம்பிள் தான், இது தொடக்கம் தான். இன்னும் பரவலாக போகிறது, இன்னும் தீவிரமடைய போகிறது, பரப்பிலும் அதிகரிக்க போகிறது, நேரத்திலும் அதிகரிக்க போகிறது, அளவிலும் அதிகரிக்க போகிறது மழைப்பொழிவு.
வங்கக்கடலில் அந்தமான் கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியும் இலங்கை வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கரையை ஒட்டி வளிமண்டல கீழடுக்கில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் வடக்கு நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திர கரைக்கு நெருக்கமாக வந்து ஒன்றிணைந்து மத்திய ஆந்திர பகுதி வழியாக வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி வாக்கிலே அரபிக்கடலை சென்றடைய இருக்கிறது. அங்கே தீவிரமடைந்த அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழையை தொடக்கி தீவிரப்படுத்திவிட்டு மண்டலமாகி அது ஓமன் நோக்கி விலகி செல்ல இருக்கிறது. அதோட விலகி செல்ல போகிற அதே நேரத்தில் வங்கக்கடலிலே மேலும் ஒரு புதிய நிகழ்வு உருவாகி ஒடிசா நோக்கி நகர இருக்கிறது. ஆக இந்த மாத இறுதிக்குள் எண்ணற்ற மாற்றங்கள், மழை பொழிவிலும் எண்ணற்ற மாற்றங்கள். கொட்டப்போகிறது கோடை மழை, குளிரப்போகிறது இந்த அக்னி கோடை. கண்டிப்பாக மேற்கு காற்றுடன் இணைந்த மழை, காற்றுடன் மழைப்பொழிவு இப்பொழுது கொடுத்து கொண்டிருந்தாலும் காற்று குறைந்து இடிமின்னலுடன் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்க போகிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கேரள எல்லையோரம் தொடங்கும் மழை, பிறகு கர்நாடக எல்லையோரம் தொடங்கி ஆந்திர எல்லையோரமும் தொடங்கி சென்னை திருவள்ளூருக்கும் மாலையே தொடங்கி அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடங்கி பிறகு மத்திய உள் மாவட்டங்கள் திருச்சி புதுக்கோட்டைக்கும் தொடங்கி தென்கடலோரத்திற்கும் மழைப்பொழிவை தொடங்கி மாலை சரி அதாவது இரவு எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்கு மேல் உறுதியாக நள்ளிரவுக்குள் நல்ல ஒரு மழைப்பொழிவை டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கொடுக்க போகிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை இன்று தீவிரமடைய போகிறது என்பதை தெரிவித்து, இப்படியே தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும், இன்று தேதி பதினாறு, இன்னும் ஒரு வாரத்திற்கு சுமார் பத்து நாட்களுக்கு வலுவான ஒரு மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம் தொடர்ந்து மழைதான். பட் வங்க கடலோரத்திற்கு ஒரு வாரத்திற்கு இரவு வந்துவிட்டால் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில முற்றிலுமாக வானிலையில் தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது. வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் வங்க கடலோர மாநிலங்களுக்கு, வங்க கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முதல் வங்க கடலோரம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில அரபிக்கடலோரம் நிகழ்வு சென்றதும் அரபிக்கடலோரம் மாநிலங்களுக்கு தீவிரப்படுத்தி தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பிடிப்பை தீவிரப்படுத்த போகிற நிலையில இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலோரம் உருவாக்கக்கூடிய நிகழ்வின் காரணமாக தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக உள் மாவட்டங்கள் வரைக்கும் துளி துளியாக சாரல் விழுந்து இதமான வெப்பநிலையாக்கக்கூடிய வானிலை அமைப்பை மாத இறுதி நாட்களிலும் வங்க கடலோரத்திற்கு கொடுக்க போகிறது. வலுவான தென்மேற்கு பருவமழை இம்மாத இறுதி நாட்களிலே அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலே கொட்டப்போகிறது. இறுதி பத்து நாள்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நீண்டகால அறிக்கையில. ஆக எல்லா வானிலை அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தி சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கோடையிலே கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு பெரும்பாலும் மதியத்திற்கு மேல் மேற்கே தொடங்கும், மாலையில் உள்ளே பொழியும், இரவில் கடலோரம் நெருங்கும், நள்ளிரவுக்குள் கடலோரத்திற்கு பொழியும், அதிகாலையும் காலை வரையும் கூட சில இடங்களில் நீடித்துக் கொண்டிருக்கும். பொழுது விடிந்ததும் மெல்ல விலகத் தொடங்கும், மீண்டும் மதியம் ஆங்காங்கே மேற்கே தொடங்கும், மாலை உள்ளே தீவிரமடையும், முன்னிரவு கடலோரம் வரும், நள்ளிரவு கடலோரத்தில் பொழியும், அதிகாலை வரை பொழியும். இப்படியே சுழற்சியாக இருந்து கொண்டே இருக்கும். ஆக கடலோரம் இரவு வந்துவிட்டால் மழை, உள்ளே மாலை வந்துவிட்டால் மழை, மேற்கே மதியம் வந்துவிட்டால் மழை, மாலையிலும் மழை. ஆக பிற்பகல் மழை அதிகாலை வரை தொடரும் என்கின்ற ஒரு மன மனதிலே ஒரு தகவலை பதித்து கொண்டு மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கும் மழை பொழிவு இன்றிலிருந்து எல்லா நாளும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் கொடுக்கும் என்ற நம்பிக்கை கொண்டு இன்று மாலை இரவிலே எதிர்பாருங்கள். இன்று மாலை இரவு எங்காவது ஒதுக்கினால் நாளை மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் பொழியும். இப்படியே எல்லா நாளும் மழை நாள் தான். வெயில் என்பது முற்றிலுமாக ஓடோடி போய்விடும், அனலெல்லாம் பறந்தோடி போய்விடும். இனிமேல் கோடை என்பதற்கு வார்த்தை இல்லை. மழைக்காலம் போல் நல்ல ஒரு மழையை கொடுக்க போகிறது. கோடை குளிரப் போகிறது. புழுக்கம் கூட இனிமேல் இருக்காது. முற்றிலுமாக குளிர்ந்து வடமேற்கு நீராவி காற்று தமிழ்நாட்டிலே நுழைய, குளிர்விக்கும் காற்று வங்கக்கடலிலிருந்தும் அரபிக்கடலிலிருந்தும் உள்ளே வர நல்ல ஒரு மழை மேகத்தை உற்பத்தி செய்து நீடித்த நின்ற மழை பொழிவாக சில நாள் பொழியும், கனமழையாக பொழியும், பரப்பில் கூடியிருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட மழை பொழியும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கவும் தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.